ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தோம். இந்த அப் அண்ட் டவுன் வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னு சொல்லி. இதுக்கு வந்து கமெண்ட்ஸ் போடுங்க. அதுக்கு வந்து நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் போடுறத பொறுத்து நான் வந்து உங்களுக்கு வீடியோ அதில் நான் விளக்கி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஷார்ட்ஸ் பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது அதில் கமெண்ட்ஸ் யாரும் பண்ணலை, இருந்தாலும் அது எதனால் ஏற்படுது அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வந்து ஜாக்கெட் வெட்டி எடுக்கும் போல் முன்பக்கத்துக்கும் பின்பக்கத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதாவது முதுகு பகுதி வித்தியாசம் இருக்கும். முன்பக்கத்தில் வந்து நம்ம வந்து உள்ளார ஏற்றி குடஞ்சி கட் பண்ணிடுவோம். பேக் சைடு வந்து அப்படியே வளைவாக கட் பண்ணுவோம். முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுக்குமேவும் வித்தியாசமாக கட்டிங் போட்டு எடுப்போம். இந்த வித்தியாசமும் இப்போ வந்து அடுத்து கை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கை கட் பண்ணி எடுக்கிறோம். அதாவது பேக் சைடு கை துணியும் முன்பக்க கை துணியும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதாவது முன்பக்க கை துணியை குடஞ்சி கட் பண்ணி எடுத்திருப்போம். பின்பக்க கை துணி அப்படியே சேப்பாக வரும். இப்போ நம்ம வந்து கையை வந்து இந்த மாதிரி இணைக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு கிளாத்துமே அதிகமாக இருக்குது, இந்த ரெண்டு கிளாத்துமே என்ன ஆயிருக்கு, கம்மியாக இருக்குது. அப்போ இணைக்கும் போல் என்ன ஆயிரும் அப்படின்னா இது ரெண்டும் இணைச்சிருவோம். அதே மாதிரி பேக் சைடையும் இணைச்சிருவோம். பேக் சைடு ரெண்டு துணியுமே அதிகமாக இருக்குது, ஃப்ரண்ட் சைடு ரெண்டு துணியுமே கம்மியாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும், கிளாத் வந்து அதிக துணி இருக்கும். இங்கே வந்து ரெண்டு பக்கம் குடஞ்சி எடுக்கிறனால இங்கே துணி வந்து கம்மியாக இருக்கும். அதாவது உங்களுக்கு விளங்கணுன்றதுக்காக நான் வந்து வேற ஒரு ஜாக்கெட்டை காட்டுறேன். இது வந்து நான் வந்து சைடு ஜாயின் பண்ணலை. இப்போ இந்த ஜாக்கெட்டில் காட்டுறேன். இந்த துணி வந்து அதிகமாக இருக்குது, இந்த துணி வந்து கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சைடு இணைக்கும், அதாவது பேக் சைடு மடக்கி அடிக்கிறதா இருக்கட்டும், உடம்பை இணைக்க போகும் போல் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி வச்சு தான் நம்ம என்ன செய்கிறோம், அளவு வைக்கிறோம். அளவு வைக்கும் போல் ஃபஸ்ட்டு இப்போ வித்தியாசத்தை காட்டுறேன். ஆரம்பிக்கிறது வந்து இந்த இடத்துல ஆரம்பிக்கிறோம், இங்கே முடிக்கும் போல் இங்கே முடிக்கிறோம், இப்படி முடிக்கிறோம். முடிக்கும் போல் என்ன ஆகும் அப்படின்னா, இங்கேருந்து இங்கே இழுத்து பாருங்கள். இழுத்து பார்க்கும் போல் இந்த துணி, இந்த பே கீழே இருக்க துணி எக்ஸஸாகவே இருக்கும். இந்த பார்த்தீங்களா? அதை விட இந்த நம்ம எவ்வளவு இங்கே குடஞ்சி கட் பண்ணியிருக்கோமோ அந்தளவு இங்கே வந்து ஏற்ற இறக்கம் இருக்குது. இதை என்ன செய்வோம், நம்ம கை கிட்ட வரும்போல் இங்கே இருந்து இந்த இடத்த இழுத்து வைப்போம். இழுத்து வைக்கும் போல் இந்த இடத்துல ஒரு நகர்வு ஏற்படும். இந்த நகர்வு என்ன ஆயிரும், இந்த ஏற்ற இறக்கம் வர்றதுக்கு இந்த இடத்த நம்ம அப்படியே விட்டுறோம். இதை வந்து நம்ம இழுக்கும் போல் இந்த பாயிண்ட் வந்து முன்பக்கம் பின்பக்கம் கீழே ஏற்றி அப் அண்ட் டவுன்னு வந்துடும். ஆட்டோமேட்டிக்காகவே இந்த இடத்துல அப் அண்ட் டவுன் வரும். இந்த அப் அண்ட் டவுன் வர்றது வந்து இயற்கை, நார்மலாக நம்ம தைக்கும் போல் வர்றது தான். இந்த ஏற்ற இறக்கம் வர்றதுனால நீங்கள் வந்து நம்ம தப்பாக தைச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர வேணாம். இது வந்து யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதை வந்து நீங்கள் பாயிண்ட் அவுட் ஆகாமல் அடிக்கிறதும் பாயிண்ட் அவுட்டோட வச்சு சாயின் பண்ணுறதும் அது உங்களுடைய திறமையை பொறுத்தது. ஆனால் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இப்போ வந்து நான் உங்களுக்கு இதை விளக்கி காட்டுறேன். ஆனால் இதை எப்படி சரி பண்ணுவாங்க அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து ஏற்ற இறக்கம் வருது அப்படின்னா அந்த பேக் சைடில் அதிக கிளாத் இருக்கும் இல்லையா, இந்த கிளாத்தை என்ன செய்வாங்க, அப்படியேவும் எக்ஸஸாக தையல் போட்டுறது. தையல் போட்டுட்டா ரெண்டும் வந்து இந்த அப் அண்ட் டவுன் ஆகாமல் கரெக்டாக சரிசமமாக அந்த இடத்துல வர்ற மாதிரி தைச்சிடுறது. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிலர் கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த கிளாத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த பேக் சைடில் இருக்கிற ஆம்கோல் வளைவை குடஞ்சி கட் பண்ணி எக்ஸஸாக இருக்க கிளாத்தை வெட்டிடுறாங்க. வெட்டிட்டு அந்த மாதிரி தைக்கிறாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணணுன்றது அது அவங்களுக்கு எப்படியோ, நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் யதார்த்தமாகவே அந்த அப் அண்ட் டவுன் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கையை வந்து நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கைப்பகுதியில் எந்த இடத்துலையும் இழுத்து பிடிக்கிற அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது. நீங்கள் வந்து கிளாத்தை எக்ஸஸாக அங்கிட்டு இங்கிட்டு நகட்டி வச்சு பார்க்குறதுக்கு நீட்டாக தெரியணும் அப்படின்றக்காக அந்த துணியை வெட்டி எடுத்துட்டோ அல்லது அதிகப்படியாக பிடிச்சிட்டோ தைக்கும் போல் அந்த இடத்துல சின்ன ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வந்துடும். நீங்கள் அளவு கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்படியே ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிடுங்க. ஜாக்கெட்டும் உங்களுக்கு பக்காவாக வரும். நீங்கள் வந்து வாடிக்கையாளர்கிட்ட நல்ல ஒரு கமெண்ட்ஸை வந்து எதிர்பார்க்கலாம். நீங்கள் ம மற்றவங்க சொல்கிறாங்க இது வந்து இதுக்கு நேராக வரல, இந்த மாதிரி தைக்கிறது எப்படி அப்படின்ற வீடியோலாம் பார்த்துட்டு குழம்பிட வேண்டாம். நீங்கள் அளவு ஜாக்கெட்டில் இருக்கிற அளவு மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜாக்கெட் வந்து கரெக்டாகவே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.